ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா அவினாசி ரோட்டில் அம்மன் கல்யாண மண்டபம்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு பையனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக எல்லாமே செம்ம சூப்பராக இருந்துச்சு.
உங்களே எடுத்துக்கலாமா? யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்.
எல்லாம் கேரளா பசங்க.
சாஸ்திரமும் சமையலும்.
இந்த பொண்ணுங்க எங்களையும் எடுங்கக்கா அப்படின்னாங்க, வீடியோ எடுங்க அப்படின்னாங்க. ஹாட் இட்லி, இளநீர் இட்லி, இது வந்து தயிர் பச்சடி, பிரியாணி, வெஜ்ஜு பிரியாணி தான், காளான் பிரியாணி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஜிலேபிலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ருமானி ரொட்டி, அதுக்கு வந்து பன்னீர் கிரேவி. இந்த தம்பி ரொம்ப தூக்கி தூக்கி போட்டு அந்த ரொமாலி ரொட்டியை வந்து தூக்கி தூக்கி போட்டிருந்தாரு. என்னையும் எடுங்கக்கா அப்படின்னாரு, வீடியோ எடுங்கக்கான்னாரு. சேனல் பேரெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சைடில் பார்த்திங்கன்னா கம்பு தோசை ஒரு சைடில், ஒரு சைடில் பொடி தோசை, ஒரு சைடில் பார்த்திங்கன்னா பூண்டு தோசை, பூண்டு பேஸ்ட்டு மாதிரி அது ஒரு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சைடில் நான் அதை எடுக்கல, வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். பொடி தோசையெல்லாம் எடுத்திருந்தேன். கம்பு தோசை, பூண்டு தோசை, அப்புறம் பூண்டு மசாலா தோசைலாம் போட்டிருந்தாங்க. ரெசிபி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா கம்மஞ்சோறு, இதில் பார்த்தீங்கன்னா தயிரும் போட்டு அப்பளமும் ரசம். ஒரு சைடு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஆப்பம், இடியாப்பம், இது வந்து இங்கே வந்து பீடா, ஐஸ்கிரீமு எல்லாமே ஏதோ செந்தில் கேட்ரிங்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். செம்மையாக இருந்துச்சு. மசால்.